وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளாலும் பெரும் கருணையாலும் புனிதமான ரமலான் அதன் பொலிவையும் பிரகாசத்தையும் நம்மீது அதிகமாக இறக்கி அதன் நிறைவு பகுதியாக ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ரை தேடி இன்று இருபத்தி ஏழாம் இரவில் நாம் இங்கே குழுமியிருக்கிறோம். ஒரு ஆதரவு வைத்திருக்கிறோம். இன்றைக்கு லைலத்துல் கத்ராக அல்லாஹ் ஆக்கி தந்துவிட மாட்டானா? தௌஃபீக் செய்வானாக. ஆயிரம் மாதத்தை விட சிறந்த இரவு என்று அவன் சலாஹித்து கூறினான் தன் வான்மறையிலே. ஆயிரம் மாதத்தை விட சிறப்பு ஒரு இரவுக்கு என்றால் அந்த இரவு ஒரு பத்து இரவு நமக்கு கிடைத்தால் நாம் எத்தனை பாக்கியமானவர்கள். அல்லாஹ் நம்முடைய ஹயாத்தில் கிடைக்கச் செய்வானாக. இன்னும் நீண்ட காலம் வாழச் செய்வானாக. இன்னும் பல லைலத்துல் கத்ரை அடைய தௌஃபீக் செய்வானாக. வாழ்க்கையில் இதுவெல்லாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். நான் சில பெரியார்களுடைய வாழ்க்கையை படித்திருக்கிறேன். என் வாழ்க்கையில் நான் இருபது லைலத்துல் கத்ரை அடைந்தேன் என்று சொன்ன பெரியார்கள் இருக்கிறார்கள். இருபது லைலத்துல் கத்ரை நான் பார்த்தேன் என்று சொன்ன பெரியார்கள். அந்த பெரியார்களை எல்லாம் நாம் வியப்போடு மாத்திரமல்ல, அப்படியெல்லாம் நாம் இருக்க வேண்டுமே என்று அவர்களை பார்த்து ஏக்கம் கொள்ளப்படும் மனிதர்கள் அவர்கள். நாம் ஆதரவோடு எதிர்பார்ப்போடு கூடியிருக்கிறோம். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொன்ன செய்தியை நான் எப்போதும் லைலத்துல் கத்ரில் சொல்வதுண்டு. லைலத்துல் கத்ர் எந்த இரவு என்பது ஒற்றைப்படை இரவுகளிலே என்று சொன்னாலும் நான் பகிரங்கமாக சொல்லத்தான் வந்தேன். இந்த இரவு தான், இருபத்தி ஏழு தான், இருபத்தி மூணு தான் சொல்ல வந்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்ற வழியில் ரெண்டு பேர் சண்டை போட்டாங்க, அல்லாஹ் அந்த குறிப்பை நீக்கிட்டான்னாங்க. எவ்வளவு பயங்கரமான விஷயம் இந்த உம்மத்து சண்டையிடுவது, போட்டி போடுவது, ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்வது, பிரிந்து கிடப்பது, எத்தனை சோதனை. இதை விட வேணுமா? லைலத்துல் கத்ரின் குறிப்பே நீக்கப்பட்டதற்கு காரணம் நீங்கள் உங்களுக்கிடையே சண்டையிட்டதுதான் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன்னதமான லைலத்துல் கத்ரை நாம் அந்த குறிப்பையும் அடையாளத்தையும் இழந்ததற்கு நமக்கிடையே வந்த சண்டைகள் காரணம். நாம் என்றைக்கெல்லாம் பிரிகிறோமோ, உடைந்தோமோ, பிளவுபட்டோமோ, நாம் இழந்தது ஒன்றல்ல இரண்டல்ல, நமது கண்ணியம் உட்பட இழந்திருக்கிறோம். நமது ஆளுமையை இழந்திருக்கிறோம், அதிகாரத்தை இழந்திருக்கிறோம். செதறிய போது, பிரிந்த போது நமக்கென்று ஒரு பலம், அந்த பலத்தை இழக்கிறோம். லைலத்துல் கத்ரில் நான் பெற வேண்டிய பாடம், நாம் ஒன்றுபட்டாக வேண்டும். நமது ஒற்றுமைதான் நமது பலம், நமது ஒற்றுமைதான் நமது வலிமை, நமது ஒற்றுமைதான் நம்முடைய எதிர்காலம், நம்முடைய கண்ணியம். சின்ன சின்ன விஷயங்களில் மோதிக்கொண்டோம், விவகாரமானோம், பிரச்சனையானோம், சண்டையிட்டோம். இன்னொரு பக்கம் பிரிவினர்களாக பலதாக பிரிந்து போனோம், இயக்கங்களாக பிரிந்து போனோம். அந்த தலைமையின் கீழ் இருப்பவர்கள் அந்த இயக்கத்தின் தலைமை, இவர்கள் இந்த இயக்கம். ஆக யார் இந்த இஸ்லாமிய மொத்த சமூகத்திற்கும் தலைவர்? இந்த சமூகத்தை மொத்தமாக வழிநடத்துவது யார்? அந்தந்த இயக்கத்தில் இருப்பவர்கள் அந்தந்த தலைமைக்கு கட்டுப்படுகிறார்கள். அவங்க சொன்னா கேட்போம். எல்லோரும் கேட்பதற்கு ஒரு தலைமை வேண்டுமா இல்லையா? உலகத்திற்கே முன்மாதிரியை கொடுத்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முன்மாதிரி தலைவராக வாழ்ந்து காட்டியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் உலகமே கேட்டது, இன்றும் கேட்கிறது, கேட்டுக்கொண்டே இருக்கும். மிக உயர்ந்த பரிசுத்தமான அல்லாவின் பேரருளுக்குரிய ஆயிரம் மாதத்தை விட சிறப்பான ஒரு இரவை இந்த இரவுதான் என்று கன்ஃபார்மா தெரிந்திருந்தால் நாம் என்ன கொடுத்து வைத்திருவர்கள் என்று யோசிக்க வேண்டும். சண்டையிட்டதால் அது மறக்கடிக்கப்பட்டது என்று சொன்ன அந்த வார்த்தை நம்மை ரொம்பவே சிந்திக்க வைக்கிறது. இந்த இரவின் பரக்கத்தால் அல்லாஹ் இந்த சமூகத்தை ஒன்றுபடுத்துவானாக, ஒரு தலைமையின் கீழ் கொண்டு வருவானாக. நம்ம விருப்பம் வெறுப்பம் இதையெல்லாம் கொஞ்சம் கலைந்து நாம் ஒன்றுபட்டால் நிம்மதியாகிறோம், பரக்கத்து கிடைக்கும். லைலத்துல் கத்ர் போன்ற உயர்ந்த இரவுகளின் பரக்கத்தை நசீபாக பெற முடிகிறது. இந்த இரவிலும் அருள் கிடைக்காத மனிதர்கள் என்று ஒரு பட்டியலை சொன்ன பெருமானார் தங்களுக்கிடையே சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் இந்த இரவிலும் அருள் கிடைக்க பெறமாட்டார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ராத்திரியிலே அருள் உண்டு, பாவ மன்னிப்பு உண்டு. இந்த இரவுக்கு என்ன கிடைக்கும்? அருள் கிடைக்கும், பாவ மன்னிப்பு கிடைக்கும். எல்லோரையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று சொன்ன எம்பெருமான் சில பேர்களுக்கு மன்னிப்பு இல்லை. இந்த இரவில் சில பேர்களை அல்லாஹ் மன்னிக்காமல் நிறுத்துவான். யார் அவர்கள்? அதில் ஒரு கூட்டம் தங்களுக்கிடையே சண்டையிட்டுக் கொண்டு அவர் முகத்தை இவர் பார்ப்பதில்லை, இவர் முகத்தை அவர் பார்ப்பதில்லை, அவருக்கு இவரை பிடிக்காது, இவருக்கு அவரை பிடிக்காது என்று இருக்கிறார்களா? நிறுத்தி வையுங்கள், அவர்களுக்கு இந்த இரவிலும் மன்னிப்பு இல்லை. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த இரவை அடைந்த பின்னாலும் லைலத்துல் கத்ருக்காக இரவெல்லாம் நின்று தொழுது வணங்கி கேட்டு ஒரு கால் அல்லாஹ் அந்த இரவை அடைய நமக்கு நசீபாக்கினாலும் நம்ம சண்டை போட்டுக்கொண்டு இருப்போமையானால் அடைந்த பின்னாலும் இரவில் கிடைக்கிற அருள்கள் நம்மை தடையாக வந்து நிற்கும். நாம் போட்ட சண்டைகள்.
எத்தனை பேர் தங்களுக்கிடையே மோதல்களில், ஏற்கனவே மோதல் இருக்கிறது ஒரு பக்கம் இருக்குது, லைலத்துல் கத்ர்லேயும் உட்கார்ந்து சில பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. என்ன சொல்வது? இந்த சமூகத்தின் அறியாமையை, பலகீனத்தை விளங்கி செய்கிறோமா, விளங்காமல் செய்கிறோமா? ஒரு ரொம்ப வாக்கியம் நிறைந்த ஒரு இரவு. அதில் இந்த இரவை நாம் இன்றைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் எப்போதும் சொல்வதுண்டு, லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழு அப்படிங்கிற செய்தியை நிறைய பேர் இன்னைக்கெல்லாம் இந்த இருபத்தி ஏழை கொண்டு ஹரம் ஷரீஃபில் நின்று துஆ கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த இரவில் விசேஷ துஆ மக்காவிலும் நடக்கிறது, மதீனாவிலும் நடக்கிறது. லைலத்துல் கத்ரை தேடும் பல இரவுகளுக்கிடையே இருபத்தி ஏழை குறிப்பாக்கி பிரார்த்தனை நடக்கும். ஏன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்துல் கத்ர் குறிப்பை யாராவது கேட்டு வைத்தீர்களா என்று கேட்டபோது, நான் கேட்டேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில், அந்த இரவு எந்த இரவு தெரியுமா? ரமதானில் தான் என்றார்கள். எத்தனாவது இரவு? இருபத்தி ஏழாவது இரவு என்றார்கள் என்று சொல்வார்கள். ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை இமாம் புகாரியே பதிவு செய்கிறார். இமாம் புகாரி பதிவு செய்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்டேன், அது ரமதானின் இருபத்தி ஏழாவது இரவு. அப்ப இருபத்தி ஏழாவது இரவு என்று சொல்லப்படும் அளவிற்கு இந்த இரவு குறித்து ஒரு தனி குறிப்பு இருக்கிறது. திருக்குர்ஆனை நன்கு ஆய்வு செய்கிற பெருமக்கள், லைலத்துல் கத்ர் குறித்து ஆய்வு செய்த பெருமக்கள், திருக்குர்ஆனில் லைலத்துல் கத்ர் என்ற அந்த சொற்றொடர் மூணு இடத்துல வருது. அந்த ஆயத்துல இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், இந்த குர்ஆன் ஷரீஃபை லைலத்துல் கத்ர் இரவில் இறக்கினோம். லைலத்துல் கத்ர் தான் எத்தனை சிறப்பு, அந்த இரவில் குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இப்படி பார்க்கிறோம், குர்ஆனே அருளப்பட்ட இரவல்லவா இந்த இரவு. இந்த இரவு எவ்வளவு சிறப்பு, குர்ஆன் அருளப்பட்டது. குர்ஆன் எவ்வளவு சிறப்பு, இந்த இரவில் அருளப்பட்டது. ரெண்டு பக்கமும் சிறப்பு தொடர்ச்சியாகிக் கொண்டிருக்கும். குர்ஆனுக்குள்ள சிறப்பு ஆயிரம், அது லைலத்துல் கத்ரில் இறக்கப்பட்டதை விட என்ன சிறப்பு வேணும்? லைலத்துல் கத்ருக்கு ஆயிரம் சிறப்புகள், குர்ஆனே அருளப்படுகிற அளவிற்குள்ள இரவில்லையா? இந்த திருக்குர்ஆனை லைலத்துல் கத்ரில் இறக்கிறோம். லைலத்துல் கத்ர் அல்லாஹ் கேட்கிறான், இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர் ஒமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். அதான் ரொம்ப அந்த ஆயத்தில் விசேஷம். லைலத்துல் கத்ர்னா என்ன, அதில் என்ன இருக்குது, அது எவ்வளவு பாக்கியம். அல்லாஹ் நபிக்கு உடனே சொல்லலை, லைலத்துல் கத்ர்னா என்னான்னு தெரியுமா?
நபியே உங்களுக்கு தெரியுமா அதுல என்னவெல்லாம் இருக்குது தெரியுமா? அதில் என்னவெல்லாம் இருக்கிறது? ரெண்டாவது வார்த்தை, முதல்ல லைலத்துல் கத்ரில் இறக்கினோம், ரெண்டாவது லைலத்துல் கத்ர் அதே சொல்ல மீண்டும் சொல்கிறான். அதுல என்ன இருக்குது, எப்படி இரவு அது? அவன் அதுதான் இன்னும் நம்மை என்னாண்டு யோசிக்க தோணும். மூணாவது லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர், லைலத்துல் கத்ர் ஆயிரம் இரவை விட சிறப்பானது. மூன்று இடத்தில் லைலத்துல் கத்ர் என்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்றான் இந்த சூறாவிலே. லைலத்துல் கத்ரை ஆய்வு செய்த குர்ஆனின் விரிவுரையாளர்களில் சில பேர்களும் லைலத்துல் கத்ர் என்ற அந்த சொற்றொடர் எத்தனை எழுத்து இருக்குது? ஒன்பது எழுத்து. லைலத், லாம் ஏ லாம் தே, நாலு எழுத்து. அல் கத்ர், அலிஃப் லாம் காஃப் தால் ரே, அல் கத்ர் அஞ்சு. லைலத்துல் கத்ர் என்ற அந்த சொல் ஒன்பது எழுத்து இருக்கு. மொத்தம் ஒன்பது எழுத்து. ஒன்பது எழுத்தும் மூன்று இடத்தில் அல்லாஹ் சொன்னான். மூ ஒன்பது இருபத்தி ஏழு என்றார்கள். லைலத்துல் கத்ர் ஒன்பது எழுத்து குர்ஆனிலே மூன்று இடத்தில் சொல்றான் அல்லாஹ். அப்ப என்ன, மூ ஒன்பது இருபத்தி ஏழு. அந்த ஆயத்துக்குள்ளேயும் அல்லாவும் மறைமுகமாக ஒன்பது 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 மூ ஒன்பது இருபத்தி ஏழு. லைலத்துல் கத்ரா இருபத்தி ஏழுக்குள்ளே பாருங்கள், இருபத்தி ஏழுக்குள்ளே இருக்கலாம். எனவேதான் உலக மொத்தத்திலும் ஒற்றைப்படைகளில் தேடினாலும் எங்கெல்லாம் இருபத்தி ஏழோ அங்கே ஒரு பெரிய மக்கள், உலமாக்கள், மார்க்க பெரியார்கள் ஒன்றிணைந்து பிரார்த்தனை செய்கிறார்கள் என்றால் அந்த இரவு இருபத்தி ஏழாக இருக்கலாம் என்பதற்கு அன்னலார் சொன்ன ஹதீஸை இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள். குர்ஆனின் வசனத்துக்குள்ளால் இருபத்தி ஏழு எழுத்துக்கள் லைலத்துல் கத்ர் என்ற அந்த ஒன்பது சொற்களும் மூன்று இடத்தில் இடம்பெற இருபத்தி ஏழு, அந்த மூ ஒன்பது இருபத்தி ஏழு, அப்ப இருபத்தி ஏழால் இரவாக அது இருக்கலாம் என்ற கணிப்பும் தரப்படும். ஆக ரொம்ப விசேஷமான இரவு. நாம கூடுகிறோம், ரொம்ப ஆசையோடு கூடி இருக்கிறோம். நம்ம ஆசை மூணாவது மூணாவது அம்சம் என்னன்னா, நம்ம எல்லாரும் எதிர்பார்த்து ஆசையோடு அல்லாஹ் கொடுத்துருவான்னு கூடும்போது அல்லாஹ்ட்ட ஒரு பழக்கம் இருக்குது, நீங்கள் எல்லாரும் எதை விரும்புவீங்களோ அதுக்கு போய் நான் தடையாலாம் இருக்க மாட்டேங்கிறோம். அதை நான் தடுக்க மாட்டேன். நீங்கள் விரும்புனா நான் விரும்புகிறேன், இன்னைக்கு இருக்கட்டுமே நினைக்கிறீங்க, கொடுத்துருவேன், அல்லாஹ் நசீபாக்கி தருவானா. நம்ம பேர்ல அவன் ரொம்ப அன்புள்ளவன், ரொம்ப பெரிய கருணை உள்ளவன், கொடுப்பதற்கு காத்திருக்கிறான். அவன் அருள் அது நம்மை தேடிக்கொண்டிருக்கிறது. அதை அடைவதற்கு நாம் தான் தயாராக வேண்டும். அத்தனை அருள் நிறைந்த இந்த இரவு அது உண்மையிலேயே லைலத்துல் கத்ராக இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். இதில் எத்தனை பரக்கத்துகள் இறக்குவானோ நம் மீது இறக்குவானாக.
உங்க குடும்பத்துக்கு இறக்குவானாக. பாவ மன்னிப்பை நசீபாக்குற இரவு பாவ மன்னிப்பை நசீபாக்குவானாக. இந்த இரவில் தரித்திரம் நீக்கப்படும், முசீபத்துகள் நீக்கப்படும், பலாய்கள் நீக்கப்படும், இன்னும் அடுத்த காலங்களில் நடக்க இருக்கிற கெட்ட முடிவுகள் நீக்கப்படும். அல்லாஹ் இரவின் பரக்கத்தால் அத்தனை கெட்ட முடிவுகளையும் இன்று துவங்கி ஹயாத் வரைக்கும் நீக்கி வைப்பானாக. நாளைய எதிர்காலத்தை நாட்டிலும் வீட்டிலும் நாம் மகிழ்ச்சி பெறும் அளவிற்கு ஆக்கி வைப்பானாக. இந்த இரவுல அல்லாஹ் முடிவு செய்யட்டும், நம்முடைய எதிர்காலம் நம்மை சந்தோஷப்படுத்துவதாக இருக்க வேண்டும். அல்லாஹுவின் பேரருளை நம்புகிறோம். நிம்மதியான சந்தோஷமான மகிழ்ச்சியான நாளைய காலம் பிறக்க வேண்டும். படைத்த ரப்பு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானா. நம்ம வீடுகளில் இருக்கிற சஞ்சலங்களை நீக்கட்டும், சோதனைகளை நீக்கட்டும், கவலைகளை நீக்கட்டும், மன உளைச்சலை நீக்கட்டும், நமது எதிர்பார்ப்புகளை அல்லாஹ் பூர்த்தி செய்யட்டும். இந்த இரவை அவன் நமக்கும் அடுத்த தலைமுறைகளுக்கும் கிடைக்கப்பெறச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு நம் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.